இரத்த தானம் வந்து வாழ்க்கையினுடைய மிக மிக முக்கியமான ஒரு விடயம்ன்றது அது தேவைப்படுறவங்களுக்கு தெரியும், மற்றவர்களுக்கு இதை பற்றி தேவைப்படும் வரை தெரியாது. ஒரு சின்ன புள்ளி விவரம் சொல்லணும்னா, இரண்டு செகண்ட்ஸுக்கு ஒரு முறை ஒரு ரத்த தானம் இந்த உலகத்துல தேவைப்படுது. அப்படியான ரத்த தானத்தை புது முயற்சியோட லயன்ஸ் கிளப் என்கிற ஒரு சமூக சேவை செயல்பாட்டோட நல்ல ஒரு முறையில ஒருங்கிணைக்கிற வழியை வந்து ஏற்படுத்தியிருக்கார். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நமக்கு ரத்தம் தேவை அப்படின்னா நாம வந்து வேறு வேறு தளங்கள்ல வேறு வேறு இடங்கள்ல போய் தேடுவோம். அந்த மாதிரியான அனைத்து தேடல்களையும் ஒருமுகப்படுத்தி ஒரு புள்ளிக்கு கொண்டு வந்து அந்த புள்ளியில எவ்வளவு வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் வாங்கி கொள்ளலாம்ன்ற ஒரு தளத்தை அவர் வந்து அழகா ஏற்படுத்தியிருக்கிறார். அது வந்து சிவகங்கையிலிருந்து ஆரம்பிக்குது. இன்னும் இது தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க வளரணும்ன்றது என்னுடைய ஒரு அவா. இந்த முயற்சிக்கு என்னுடைய முழு வாழ்த்துக்கள். நிச்சயமா நானும் என்னுடைய இரத்த தானத்தையும் இதுல ஆரம்பித்து வைத்து நானும் இதுல பங்கு பெறேன்றதுல மனதுக்கு மகிழ்ச்சி. லயன்ஸ் கிளப்புக்கும் நண்பர் திரு விஸ்வநாதன் அவர்களுக்கும் பிளஸ் இந்த டீம் மொத்த டீமுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் மனதார சொல்லிக்கிறேன். வாழ்த்துக்கள்.